அதாவது ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நல விரும்பிகளுக்கும் சக்தி உமையவள் ஜோதிட பயிற்சி பள்ளி திருவாரூர் சார்பாக இனிய வணக்கங்கள். ஜோதிடம் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஜோதிடத்தின் மீது அன்பாக உள்ளவர்கள், அன்பாக அப்படின்னா ஜோதிடத்தின் மேல ஒரு ஆர்வமாக உள்ளவர்கள், இவங்களுக்கெல்லாம் எளிய முறையில் ஜோதிட வகுப்புகளை ஓய்வு நேரங்களில் நம்ம முகநூல்லையும் யூடியூப்லையும் நம்ம கற்றுக் கொடுக்கறது வழக்கம். அப்படி ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. முகநூலில் எனது பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போய் யூடியூப்பில் ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ இன்னைக்கு நாம் படிக்கக்கூடிய அந்த ஜோதிட பாடத்திற்கான தலைப்பு அப்படிங்கிறது காரகோ பாவக நாஸ்தி. காரகோ பாவ நாஸ்தின்னு எழுதியிருக்கேன். காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு சொன்னாலும் காரகோ பாவக நாஸ்தின்னு சொன்னாலும் ரெண்டும் ஒரே வார்த்தை தான். காரகோ பாவ நாஸ்தினா என்ன? இந்த விதி ஒரு ஜாதக நோட்டில் எப்படி வேலை செய்யும், இதை பயன்படுத்தி பலன் எடுக்கக்கூடிய நுணுக்கங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வகுப்புல நான் உங்களுக்கு விவரிக்க போறேன். காரகோ பாவநாஸ்தினா எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, காரகம் காரகம் கூட்டல் பாவகம் கூட்டல் நாஸ்தி அப்படிங்கிற இந்த மூன்று வார்த்தைகளின் இணைப்பு தான் பார்த்தீங்கன்னா காரகோ பாவநாஸ்தி. அதாவது காரகம் பாவகம் நாஸ்தி. அதாவது ஜோதிடம் படிக்கக்கூடியவங்களுக்கு அல்ல ஜோதிடத்தின் மீது உள்ளவங்களுக்கு தெரியும், காரகம் அப்படின்னா ஒரு கிரகத்தினுடைய குணாதிசயம், பாவகம் அப்படின்னா ஒரு பாவகத்துக்கான தன்மைகள், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு இடத்துல கெடுது அப்படிங்கிறத தான் இந்த ஜோதிட விதி சொல்லுது. காரகம் பாவகம் கூட்டல் நாஸ்தி. காரகோ பாவநாஸ்தி அப்படின்னா காரகம் பாவகம் நாஸ்தி அடைவது, பலவீனப்படுவது அப்படி எடுத்துக்கோங்க. இப்படி பலவீனப்படுவது அப்படிங்கிறத கூட இடத்தில் 12 பாவகங்களுக்கும் ஒரு உயிர் காரகத்துவம் உண்டு. கிரகங்களிலும் ஒவ்வொரு நாள் அதே உயிர் காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அமர்ந்தால் ஜோதிடத்தில் அதற்கு காரகோ பாவநாஸ்தி என பெயர். ஒரு ஜாதக கட்டத்தில் ஒவ்வொரு பாவகத்திற்கும் ஒரு உயிர் காரகத்துவம் உண்டு, ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு உயிர் காரகத்துவம் உண்டு. ஒரு உயிர்காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய பாவகத்தின் மீது அதே உயிர்காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அமரும் பொழுது அதனுடைய காரகம் பாவகம் நாஸ்தி அடையும், பலவீனப்படும். அந்த காரகத்துவ அப்படிங்கிற ஜோதிட விதியினுடைய நுணுக்கம். மீது அதே உயிர்காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அமர்ந்து பலவீனப்படுவது காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற ஜோதிட விதியினுடைய.
வந்து எப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னா விதியினுடைய தொகுப்பை சொல்லிட்டேன். முதல்ல 12 பாவகங்களும் என்ன என்ன விஷயங்களை குறிக்குது அப்படிங்கிறத ஒரு தொகுப்பா பார்த்தோம் அப்படின்னா, லக்ன பாவகம் அப்படிங்கிறது, அதாவது நான் 1ன்னு போட்டிருக்கேன், அது லக்னம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அது வந்து ஜாதகரை குறிக்கும். 1 அப்படின்னா லக்னம் ஜாதகரை குறிக்கும். இரண்டாவது பாவகத்துக்கு என்ன பேரு அப்படின்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் பேரு. என்ன பேரு? தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு பேரு. இது மூன்றாவது பாவகம் அப்படின்னா சகோதரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? மூன்றாவது பாவகம் அப்படின்னா சகோதரஸ்தானம் அப்படின்பாங்க. நான்காவது பாவகம் அப்படின்னா மாத்ருஸ்தானம். நான்காவது பாவகம் அப்படின்னா மாத்ருஸ்தானம். ஐந்தாவது பாவகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா புத்திரஸ்தானம், குழந்தைகளை குறிக்கக்கூடியது. ஆறாவது பாவகம் தாய்மாமனை குறிக்கக்கூடியது. ஏழாவது பாவகம் களத்திரத்தை குறிக்கக்கூடியது. ஒன்பதாவது பாவகம் தந்தையை குறிக்கக்கூடியது. இதுல நான் எழுதாம கூடியது. 11வது பாவகம் லாபத்தை குறிக்கக்கூடியது. 12வது பாவகம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம். இப்ப இந்த குரு பகவானை விட்டுறலாம். உடன்பிறப்பை குறிக்கக்கூடியது மூன்றாவது பாவகம். கிரகங்களில் செவ்வாய். 4 தாயை குறிக்கக்கூடியது சந்திரன். 5 குழந்தைகளை குறிக்கக்கூடியது குரு பகவான். 6 தாய்மாமனை குறிக்கக்கூடியது புதன். 7 களத்திரத்தை குறிக்கக்கூடியது சுக்கிரன். 9 தந்தையை குறிக்கக்கூடியது சூரியன். இது கிரகங்களை பற்றிய தொகுப்பு. அப்ப காரகோ பாவநாசி அப்படிங்கிற ஜோதிட விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு உயிர் காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய பாவகத்தின் மீது அதே உயிர் காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. அப்ப பாவகங்களுக்கு உண்டான காரகம் அப்படிங்கிறது இந்த பக்கம் எழுதியிருக்கோம். கிரகங்களுக்கு உண்டான காரகத்துவம் அப்படிங்கிறது இங்க எழுதியிருக்கோம். இது ரெண்டு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத இப்ப நம்ம எடுத்துக்காட்டா பார்த்துருவோம். இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துருவோம்.
இது ராசி கட்டம். சரியா? இப்ப நாம படிச்ச இந்த ஜோதிட விதி இதுல எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஒரு ஜாதக வரைபடத்துல தனி மனித ஜாதகத்தினுடைய தொடக்க புள்ளி அப்படிங்கிறது லக்னம். இப்ப நம்ம வந்து மேஷ லக்னம் அப்படின்னு போட்டுக்குவோம். இது 1 அப்படின்னா இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8, 9, இது 12 பாவகங்கள். இப்ப இந்த காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற ஜோதிட விதி என்ன சொல்லுதுன்னா, இந்த மூன்றாவது பாவகம் சகோதரரை குறிக்கக்கூடியது. மூன்றாவது பாவகம் சகோதரரை குறிக்கக்கூடியது. சகோதரரை குறிக்கக்கூடிய மூன்றாவது பாவகத்தில் செவ்வாய் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. சகோதரரை குறிக்கக்கூடிய மூன்றாவது பாவகத்தில் செவ்வாய் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. நான்காவது பாவகம் தாயாரை குறிக்கக்கூடியது சந்திரன். அதாவது நான்காவது பாவகம் தாயாரை குறிக்கக்கூடியது. இந்த தாயாரை குறிக்கக்கூடிய நான்காவது பாவகத்தில் மாத்தி எழுதியிருக்க. நான்காவது பாவகம் அப்படிங்கிறது தாயாரை குறிக்கக்கூடியது. இதில் தாயாரை குறிக்கக்கூடிய சந்திரன் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. ஐந்தாவது பாவகம் அப்படிங்கிறது குழந்தையை குறிக்கக்கூடியது. இதில் குழந்தையை குறிக்கக்கூடிய குரு பகவான் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. ஆறாவது பாவகம் தாய்மாமனை குறிக்கக்கூடியது. இங்கு தாய்மாமனை குறிக்கக்கூடிய புதன் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. ஏழாவது பாவகம் கலத்திரம், எதிர்பாலினத்தை ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் குறிக்கக்கூடியது. இங்கு கலத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒன்பதாவது பாவகம் தந்தையை குறிக்கக்கூடியது. இங்கு சூரியன் அமர்ந்தால், தந்தையை குறிக்கக்கூடிய சூரியன் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. இதுதான் இந்த ஜோதிட விதியினுடைய விதி. அதாவது சகோதரரை குறிக்கக்கூடிய மூன்றாவது பாவகத்தில் செவ்வாய் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. தாயாரை குறிக்கக்கூடிய நான்காம் பாவகத்தில் சந்திரன் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஐந்தாவது பாவகத்தில் குரு பகவான் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. தாய்மாமனை குறிக்கக்கூடிய ஆறாவது பாவகத்தில் புதன் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. கலத்திரத்தை குறிக்கக்கூடிய ஏழாவது பாவகத்தில் சுக்கிரன் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. அடுத்து தகப்பனாரை குறிக்கக்கூடிய ஒன்பதாவது பாவகத்தில் சூரியன் அமர்ந்தால் காரகோ பாவநாஸ்தி. இப்ப இதுல நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்காத ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த நான்காவது பாவகம் வீடு, வண்டி, மனை, வாகனத்தை குறிக்கக்கூடியது. வீடு, வண்டி, மனை, வாகனத்தை குறிக்கக்கூடியது. இங்கு சுக்கிரன் அமரும் பொழுதும் காரகோ பாவனாஸ்தி, நல்ல வீடு வாசல் அமைகிறதுல பிரச்சனைகள் இருக்கும். அப்ப மூணாம் பாவகத்துல செவ்வாய் அமர்ந்தால் உடன்பிறப்பு இருப்பதில் அல்லது உடன்பிறப்புகளால் நன்மை கிடைப்பதில் இல்லை அப்படிங்கறத எடுத்துக்கலாம். நான்காவது பாவகத்தில் சந்திரன் அமரும் பொழுது தாயாரால் கிடைக்கக்கூடிய நன்மை இல்லை. நான்காவது பாவகத்தில் சுக்கிரன் அமரும் பொழுது வீடு, வண்டி, வனை, வாக்கில் புதன் அமரும் பொழுது தாய்மாமன் இல்லாத சூழல். ஏழாவது பாவகத்தில் சுக்கிரன் அமரும் பொழுது வாழ்க்கை துணையோடு பிரச்சனை. ஒன்பதாவது பாவகத்தில் சூரியன் அமரும் பொழுது தகப்பனாரின் அன்பு கிடைக்காத சூழல். இதெல்லாம் வந்து நடக்கும். இந்த ஜோதிட விதியில நான் சொல்லாத இன்னும் ரெண்டு விஷயங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ரெண்டாவது பாவகம் தனஸ்தானம்னு சொன்னோம். அப்ப தனஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்தா காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யும்னா இது விதி விலக்கு, வேலை செய்யாது. எட்டாவது பாவகம் ஆயுள், ஆயுளை குறிக்கக்கூடிய சனி இங்கு அமர்ந்தால் காரகோ பாவனாஸ்தி என எடுத்துக்கொள்ளக்கூடாது. பத்தாவது பாவகம் தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில் சனி அமர்ந்தாலும் காரகோ பாவனாஸ்தி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்ப இதுல சனிக்கும் குருவுக்கும் என்ன பண்ணிருக்காங்க? விதி விலக்கு கொடுத்திருக்காங்க. இந்த விதிக்கான விதி விலக்கின் மீதி தொகுப்பு அப்படிங்கிறதையும் பார்த்திடலாம். காரகோ பாவனாஸ்தி அடைந்த கிரகம் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. இப்ப இந்த ஜாதகம் அழிச்சிட்டு இன்னொரு ஜாதகம் போட்டே பார்த்தலாம். காரகோ பாவனாஸ்தி அடைந்த கிரகம் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. அது எப்படி அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரி, இப்ப இது என்ன போட்டுக்கோம் அப்படின்னா கடக லக்கினம் போட்டுக்குவோம். லக்கினத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய நான்காவது பாவகம், லக்கினத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய வீடு, வண்டி, மனை, வாகனத்தை குறிக்கக்கூடியது. இப்படி சுக்கிரன் இருந்தா அமர்ந்தா காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு எடுக்கக்கூடாது. வீடு, வண்டி, மனை, வாகனத்தை குறிக்கக்கூடிய நான்காவது பாவகத்தில் சுக்கிரன் அமர்ந்து ஆட்சியாக உள்ள அடுத்து அப்படியே எடுத்துட்டீங்க அப்படின்னா இதை அப்படியே அழிச்சிட்டு இதை வந்து சிம்ம லக்கணமா மாத்துங்க. இப்ப இங்க போட்டீங்கன்னா இப்படி குரு பகவான் இருந்தா குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஐந்தாவது பாவகத்தில் குரு பகவான் உள்ளார், காரகோ பாவனாசி அப்படின்னு வரும். இங்க குரு பகவான் ஆட்சியாக இருப்பதால் காரகோ பாவனாசி எடுத்துக்கொள்ள கூடாது. இது விதிவிலக்கு. இன்னொரு விதிவிலக்கு என்ன அப்படின்னா இப்படி எடுத்துக்குவோம். இதே சிம்மலக்கண ஜாதகம் இங்கே சுக்கிரன் இருந்தார்னா காரகோ பாவனாஸ்தி. கலத்திரத்தை குறிக்கக்கூடிய ஏழாவது பாவகத்தில் சுக்கிரன் இருந்தால் காரகோ பாவனாஸ்தி. இது இறுதியான ஜோதிட விதி என்ன சொல்லுது அப்படின்னா, காரகோ பாவனாஸ்தி அடைந்த கிரகத்தை இன்னொரு கிரகம் பார்த்தாலோ அல்லது உடன் இருந்தாலோ காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. ஒருவேளை இங்க புதன் இருந்து பார்த்துட்டார் அப்படின்னா இந்த கிரகத்துக்கு காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. இல்ல கூடையே ஒரு கிரகம், அதாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் இருக்கு அப்படின்னாலும் காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. அப்ப ஜோதிடத்தை பொறுத்தளவு கிரகம் எந்த உயிர்காரகத்துவத்தை குறிக்கிறதோ அதன் மீது அதே உயிர்காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அமர்ந்தால் காரகோ பாவனாஸ்தியின் பொருள் வரும். இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற விதிக்கான விதிவிலக்கு, காரகோ பாவனாஸ்தி அடைந்த கிரகம் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் அதை காரகோ பாவனாஸ்தின்னு எடுத்துக்க வேணாம். காரகோ பாவனாஸ்தி அடைந்த கிரகத்தை இன்னொரு கிரகம் தொடர்பு கொண்டால், பார்த்தாலோ உடன் இருந்தாலோ காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறது வேலை செய்யாது. இதுதான் இந்த ஜோதிட விதிக்கான நுணுக்கம். இது போல அடுத்தடுத்த பதிவுகள் முகநூல்லையும் யூடியூப்லையும் வெளிவரும். ஜோதிடம் முறையாக படிக்க வேணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.